தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். டிசம்பர் 4 மதியம் 2 மணிக்கு சரியாக இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு பார்க்கலாம். இன்றைய வானிலை அமைப்பை நம்ம காலையில் அறிக்கையில் கொடுத்தபடி, அதாவது வட மாவட்டங்கள், வட கடலோர மாவட்டங்களில் மழை தொடரக்கூடிய சூழ்நிலையில் அவ்வப்பொழுது விட்டு விட்டு ஆங்காங்கே மழைப்பொழிவு கொடுக்கும் வேளையில் மழைப்பொழிவு அதாவது தீவிரம் குறைந்து காணப்பட்டாலும் மீண்டும் மழைப்பொழிவானது ஏற்படும் என்று நம்ம எதிர்பார்த்த ஒரு சூழ்நிலை. வட கடலோர பகுதிகளில் மழைப்பொழிவு ஆங்காங்கே கொடுத்து வரக்கூடிய சூழ்நிலையில் அடுத்த ஒரு சுற்றின் மழைப்பொழிவானது நெருங்கி வரக்கூடிய ஒரு சூழ்நிலைன்னு சொல்லலாம். தற்பொழுது மழைப்பொழிவானது செங்கல்பட்டு மாவட்டத்தின் பகுதிகளில் வலுவாகவே பொழியக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதாவது விழுப்புரம் மாவட்டத்தின் இணையும் இடங்களில், அது போன்ற காஞ்சிபுரம் மாவட்டங்கள், இப்படி பார்க்கும்பொழுது வட உட்புற பகுதிகளாக பார்க்கும்போது வேலூரைக்கு கிழக்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகள்னு சொல்லலாம். அங்கே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பும் மழைப்பொழிவு அமைந்து வருகிறது. சென்னை உள்ளிட்ட சில பகுதிகளிலே மழைப்பொழிவு ஆங்காங்கே லேசானது முதல் மிதமாக ஆங்காங்கே மழைப்பொழிவு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும், இது அப்படியே இப்போ அடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் புதுச்சேரிக்கு வடக்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு சற்று வலுவாக இருக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவாக அமையப்பெறும் வாய்ப்பாக இன்றைக்கு மழைப்பொழிவு கொடுக்கும். அதே வேளையில் நாம் அதாவது தமிழகம் மற்றும் புதுவையில் இன்றைக்கும் ஆங்காங்கே ஒரு மழைப்பொழிவிற்கு சாதக சூழ்நிலை இருக்குது. அதற்கு என்ன மாதிரி ரீசன் அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். அதாவது லட்சத்தீவு மற்றும் அந்த மாலத்தீவு இடைப்பட்ட ஒரு பகுதிகளில், அதாவது குறிப்பாக சொல்லணும்னா கேரள கரையை ஒட்டிய மேற்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் நிலவக்கூடிய ஒரு சுழற்சி இது. நேற்றைக்கு செயலிழந்த அமைப்போ அந்த அமைப்பு செயலிழந்து கொண்டே போய் அதனோட இணையப்பெற்ற ஒரு சுழற்சியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இது அப்படியே குமரிக்கடல் பகுதிகள் கிட்டத்தட்ட, அதாவது இந்திய பெருங்கடலுக்கு வடக்கு புறமாக இது கிட்டத்தட்ட சொல்லலாம் குமரிக்கடல் பகுதிகள் சொல்லலாம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வளிமண்டல சுழற்சியால் பிணைக்கப்பட்ட ஒரு சுழற்சியாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதனைத் தொடர்ந்து தென்மேற்கு, மன்னிக்கவும், தென்கிழக்கு வங்கக்கடல் முதல் தென்மேற்கு இணையும் இடம் பகுதியில் நாங்கள் ஒரு சுழற்சியை எதிர்பார்த்தோம் பார்த்தீங்களா. அந்த வளிமண்டல சுழற்சி என்ன பண்ணுதுன்னா ஒரு ஒரு மையப்புள்ளியாக சற்றே சற்றே நேற்றே இருந்த இதை விட இன்றைக்கு சற்று கூடுதலாக அதனுடைய தீவிரத்தை அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் அது வளிமண்டல சுழற்சி தான். இப்போ இந்த வளிமண்டல சுழற்சி, வங்கக்கடலில் இருக்கக்கூடிய அந்த வளிமண்டல சுழற்சி என்ன பண்ணுது அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அதற்கு ஏற்ற வெப்ப நீராவியை சுமந்து வரக்கூடிய காற்றானது அப்படியே அந்தமானுக்கு வடக்கு புறமாக சுழன்று கொண்டு அங்கு மெலிந்த சுழற்சியாக இருக்கக்கூடியதில் அதை சுற்றி கொண்டு அப்படியே நேர் மேற்காக இது வந்து ஆந்திர மற்றும் வட சென்னைக்கு ஒட்டிய பகுதியில் நேற்றைக்கு வலுவாக கொடுத்தது. இன்றைக்கு சற்று தெற்கே இறங்கி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை சொல்லலாம் இதை. அப்போ அதனால தான் நமக்கு என்ன இருக்குன்னா, தெற்கு சென்னைக்கு தெற்கு புறம் இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு மழைப்பொழிவு ஏற்படுத்தும் அமைப்பாக ஆங்காங்கே கிழக்கு காற்றின் ஈர்ப்பை கொண்டு மழைப்பொழிவை தீவிரப்படுத்தி வெப்பம் உயர்வுக்கு பின்பு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. இது படிப்படியாக அப்படியே உள் மாவட்டங்களையும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு ஏற்படுத்தும் அமைப்பு இருக்குது. இன்றைக்கு குறிப்பாக கோவை மாவட்டம் மற்றும் ஈரோடு இணையும் இடம் பகுதிகள் சில இடங்களில் அந்த ஒரு ஜோன்ஸில் ஒரு மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாவதற்கான வாய்ப்பும், தென்மேற்கு பகுதிகளில் நம்ம மழைப்பொழிவு எதிர்பார்த்திருந்தோம். அதாவது திருநெல்வேலி, தூத்துக்குடி அதனை ஒட்டி உட்புற மாவட்டங்களில், குறிப்பாக உட்புற பகுதிகளில் தென்காசி, திருநெல்வேலி மாவட்டத்தின் பகுதிகளிலையும் விருதுநகர் மாவட்டத்தின் சில பகுதிகளில் ஆங்காங்கே மதுரை உள்ளிட்ட இப்படி ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பும், டெல்டாவின் சில பகுதிகள் ஆங்காங்கே அப்படின்னு ஆங்காங்கே இருக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவாக கொடுக்கும் இடத்துல சற்று கனமாக இருக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு. இப்படி இன்றைக்கு ஒரு வானிலை சூழல் இருக்கும் பொழுது படிப்படியாக நாளைக்கும் பார்த்தீங்கன்னா டெல்டா உள்ளிட்ட தென் மாவட்டங்களுக்கு இந்த நிகழ்வு, அதாவது இப்போ இருக்கக்கூடிய சுழற்சி அது சுழன்று கொண்டே அந்த அரபிக்கடல், அதை மன்னிக்கவும், வங்கக்கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்தமான் கரை அருகே இருக்கக்கூடிய அந்த ஒரு மெலிந்த சுழற்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா படிப்படியாக தென்மேற்கு புறமாக அப்படியே வந்து இது கூட இணைய பெறக்கூடிய ஒரு காற்று வந்து அப்போ வந்து என்ன ஆகும்னா திசை மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். படிப்படியாக தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு ஏற்படுத்தும் அமைப்பாக, வட கடலோர பகுதிகளில் மழைப்பொழிவின் தீவிரம் சற்று குறைந்து கொண்டே வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அதே வேளையில் லட்சத்தீவு பகுதிகளை ஒட்டி உள்ள சுழற்சி என்ன பண்ணும் அப்படின்னா அது சற்று மேற்கு புறமாக சுழன்று அப்படின்ற மாதிரி செல்லக்கூடிய ஒரு அமைப்பாகவும், படிப்படியாக இந்த நிகழ்வு வங்கக்கடலில் இருக்கக்கூடிய நிகழ்வு மெல்ல மேற்கு வடமேற்கு திசையாக நோக்கி நகரக்கூடிய அமைப்பாக அது இலங்கைக்கு தெற்கு புறமாக நீடிக்கப்பெறுகின்ற ஒரு பறந்து விரிந்த வளிமண்டல சுழற்சியாக இருக்கும். இது மேலே எந்த அளவுக்கு அது வந்து இப்போ அங்கேருந்து கிட்டத்தட்ட நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த அந்தமான் கரை அருகே ஒரு மெலிந்த சுழற்சியாக இருக்கக்கூடியது அது வந்து என்ன பண்ணால் அது தென்கிழக்கு தென்மேற்கு புறமாக நகர்ந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த சுழற்சியோட இணைப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் நமக்கு என்ன ஆகும்னா வடகடலோரத்தை ஒட்டிய பகுதிகளில் முதல் தென் கடலோரம், குறிப்பாக வடகடலோரம் மீன்ஸ் வட கடலோரத்திற்கு தெற்காக தான் நம்ம அதிகபட்சமாக இந்த காற்றின் வீச்சுகள் அதனை செலுத்தக்கூடிய அமைப்புகள் என்பது தெரியக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. அதாவது இருகாற்று இணைவுகள் என்பது கடலோரத்திலேயே நடைபெற்று கொண்டே அவ்வப்பொழுது புதுச்சேரிக்கு சற்று வடக்காக அமையப்பெற்று டெல்டாவின் கடலோரம் அதனை ஒட்டியுள்ள உட்புற பகுதிகளுக்காக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. இது எப்போ அப்படின்னா ஒரு 7-8 தேதி கடந்து மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பு. அது வரைக்கும் இப்போ இந்த லட்சத்தீவின் காற்றின் ஈர்ப்பு பெறுகின்ற ஒரு காரணத்தால் மழைப்பொழிவு இன்றைக்கு ஆங்காங்கே வடகடலோரம் வட உள் மாவட்டங்களில் திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு வடக்குப்புறமாக சற்று வலுவாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு. அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதிகளும் சில இடங்கள் ஆங்காங்கே ஒரு மிதமானது லேசானது மழைப்பொழிவாக பதிவாகக்கூடிய ஒரு வாய்ப்பும், தென் மாவட்டங்கள் நம்ம குறிப்பிட்ட இடங்களில் ஆங்காங்கே மழைப்பொழிவு கொடுக்கும் வாய்ப்பாக இருந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த நிகழ்வு மெல்ல மேற்கு நோக்கி நகரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் பட்சத்தில் மழைப்பொழிவு இது இந்த நிகழ்வு இப்போ நாம் இப்போ இருக்க காலகட்ட அடிப்படையில் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அது இன்னும் சற்று தீவிரமாக இருந்து மேற்கு வடமேற்கு திசையாக நோக்கி நகர்ந்து இன்னும் இலங்கைக்கு வடக்கு புறமாக அப்படின்ற மாதிரி, வடக்கு மீன்ஸ் வடக்கு அவ்வளோ தூரம் வருவதற்கான ஒரு வாய்ப்பு கம்மி தான். இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக வரைக்குமே அதனுடைய ஏற்றம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக டெல்டாவின் உட்புற மாவட்டங்களுக்கும் இன்னும் கூடுதலாக அது எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அது அடுத்தடுத்த வானிலை அப்டேட்ஸில் நம்ம கண்டிப்பாக குறிப்பிட்டு சொல்லுவோம். இப்போது மழைப்பொழிவு வந்து பார்த்திங்கன்னா வட கடலோர பகுதிகளான குறிப்பிட்டு செங்கல்பட்டு கடலோர பகுதியில் ஒட்டிய பகுதிகளில் புதுச்சேரிக்கு வடகிழக்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் வலுவான மழைப்பொழிவாக வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. அந்த மழைப்பொழிவு அடுத்த சில மணி நேரங்களில் மழைப்பொழிவை கொடுத்துக்கொண்டே இது அப்படியே நம்ம அறிவித்த மாவட்டங்கள் ஆங்காங்கே கொடுத்து கொண்டே செயலிழக்கக்கூடிய அமைப்பாக இருந்து உள் மாவட்டங்களையும் ஆங்காங்கே மாலை இரவு இடிமழையாக ஆங்காங்கே சில இடங்களில் பதிவாவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.